Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Bigg Boss வீட்டில் வார இறுதி நாட்கள் சனிக்கிழமை கமல் சாருடைய வருகை. கடந்த வாரங்களில் பிக் பாஸ் வீட்டில் தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய டாஸ்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதுக்காக விளையாடக்கூடிய டாஸ்காக இருக்கட்டும், ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு 6 பேரை தேர்வு செய்யக்கூடிய முறையாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறதான் இருக்கும். அதன் அடிப்படையிலேயே கமல் சார் வந்து வாரத்தின் இறுதி நாட்களில் கருத்துக்கள் அப்படிங்கிறது தெரிவிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் போன வாரம் அப்படி இல்லை. அவங்கவுங்க குடும்பத்தின் அங்கத்தினர்கள் வருகை தந்ததுனால பிக் பாஸ் வீடே ஒரு குதூகலமாக காணப்பட்டது. எல்லாருக்கும் குதூகலமா அப்படின்னா இல்லை, சிலருக்கு வலியையும் கொடுத்தது, சிலரின் ஆட்டத்தின் போக்கையும் மாற்றியது. அதனால் இந்த வாரத்தின் இறுதி நாட்கள் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமாக தான் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையாக இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கருத்தோட தான் நிகழ்ச்சியை கமல் சார் வந்து தொடங்குவாங்க. இன்னைக்கு சனிக்கிழமை என்ன கருத்தை சொன்னாங்க அப்படின்னா, இன்று விவசாயிகள் தினம். சாப்பாட்டில் கை வைக்கும் போதெல்லாம் விவசாயிகளை நினைக்கணும்னு சொல்லுவாங்க. பட்னி கிடக்கும் போதெல்லாம் நினைக்கிறோம். அதனால் விவசாயிகள் இல்லைன்னா அந்த கதிக்கெல்லாம் ஆளாக்கப்படுவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை நம்ம நாட்டு முன்னாள் பிரதமர் ஜனல் சிங் அவர்களின் நினைவாக, எப்படி ஆசிரியர் தினம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நினைவாக கொண்டாடப்படுகிறதோ அதுபோல தான் ஜனல் சிங் அவர்கள் 7 மாதம்தான் பிரதமராக இருந்தாங்க. ஆனால் விவசாயத்திற்காக அவங்க பெரிதும் ஆதரவாக செயல்பட்டாங்க. இவரை போல யாருமே விவசாயத்திற்காக குரல் கொடுத்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க குரல் கொடுத்திருந்தாங்க. ஸோ இன்று விவசாயிகள் தினம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னவர் கணியன் பூங்குன்றனார். இன்று அது பல பேருக்கு புரியல. வீட்டு வாசலை தாண்டுனா எதிர் வீடு பிடிக்காது, தெருவை தாண்டுனா பக்கத்து தெருவை பிடிக்காது, அதையும் தாண்டுனா அடுத்த நாடு பிடிக்காது. அப்படி இருப்பதால் தான் பாலஸ்தீனம் என்னும் நாடு 60 வருஷமாக அவங்க வந்து டெண்டிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதை எழுதிய, அதாவது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எழுதிய தமிழருக்கே அது புரியறதில்லை. அது புரியாமல் இருக்கிறதுனால தான் நமக்குள்ளே சண்டை போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி கருத்தை தான் சனிக்கிழமை தொடக்கத்தில் கமல் சார் அவங்க பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல வெள்ளிக்கிழமை நிகழ்வு அப்படிங்கிறது காட்சிப்படுத்தப்பட்டது. மதியம் 1:30 மணிக்கு கார்டனில் ரவீனா, மாயா, பூர்ணிமா ரவி, நிக்சன் பேசிக்கிட்டு இருக்காங்க. மாயா பேசுகிறாங்க. யாரை பற்றி அப்படின்னா அர்ச்சனாவை பற்றி. அர்ச்சனா பூர்ணிமா ரவி கிட்ட ஜாமும் பிரெட்டும் எடுத்து வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்களாம். அதை கிண்டல் பண்ணி மாயா அப்படியே அவங்க பேசுகிற மாதிரி செஞ்சு காட்டுறாங்க. எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே ரவீனா பேசுகிறாங்க அர்ச்சனாவை பற்றி. அவங்க எப்போ பார்த்தாலும் மேக்கப்பே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்னை கொஞ்சிறதா இருந்தால் கூட நீ இங்கே வா அப்படிங்கிற மாதிரி என்ன தான் கூப்பிட்றாங்க. நான் பேசிகிட்டு இருக்கேன், அப்புறம் வரேன்னு கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். கொஞ்சம் வர்றது கூட அவங்க ஓடி வந்து கொஞ்ச மாட்டாங்களா, நம்ம தான் அங்கே போகணுமா அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பூர்ணிமா ரவி பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பூர்ணிமா காஃபி போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களாம். ஏய் நிக்சன் காஃபி போட்டுத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களாம். அவங்க எந்த வேலையும் செய்கிறது இல்லையா, இவங்கள தான் மற்றவங்கள தான் அவங்க வேலை வாங்குறாங்களாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து ரவீனா, நம்ம காஃபி போட்டுட்டு இருக்கும்போது காஃபி போடுங்க எனக்கும் சேர்த்து அப்படிங்கிறது சொல்கிறது வேற, நம்ம சும்மா நின்றுட்டு இருக்கும்போது எனக்கு காஃபி போடுங்க அப்படின்னு சொல்கிறது வேறு அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த வித்தியாசத்தை படுத்தி நமக்கு வந்து தெளிவுபடுத்துகிறாங்க ரவீனா. அர்ச்சனாவை பொறுத்தளவுக்கு அது ஒன்று தான் அவங்கக்கிட்ட பெரிய குறை. அவங்களுக்கான வேலையை அவங்களே பார்த்துக்கலாம். அது தினேஷ் அன்னைக்கு சண்டை போடும்போது கூட அதை தான் சொன்னாங்க. வேலைன்னு சொன்னால் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறீங்க, அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்த முதல் நாள்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் தினேஷ் சொன்னாங்க. அது உண்மைதான். அது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குறை தான். மற்றவங்கக்கிட்ட அவங்க வேலை வாங்குவாங்க, அவங்க வேலை செய்ய அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க வீட்டில் எப்படி இருந்தாங்களோ செல்லமாக இருக்காங்க இல்லைங்களா, அதே மாதிரி தான் இங்கவும் இருக்க முயற்சி பண்ணுறாங்க. ஏற்கனவே விக்ரம் காஃபி போட்டு கொடுத்தே அதுக்கு இன்றைக்கி வரைக்கும் விடை தெரியல அவருக்கு. அதனால் இவங்க அவங்க காஃபி கேட்டால் பயப்படுறது அப்படிங்கிறது நியாயமாக தான் இருந்தது. அவங்க குறை சொல்லி கிண்டல் பண்ணி பேசுகிறது ஒரு பக்கத்தில் சரியில்லைனாலும் அது வேறு வழி இல்லை. அவங்க பண்ணுறதும் அர்ச்சனா பண்ணுறதும் அப்படி தான் இருக்குது. இதையே தினேச மேற்கோள் காட்டி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா மாயா அர்ச்சனாவை சொன்னால், பூர்ணிமா அர்ச்சனாவை சொன்னால், இல்லை ரவீனா அர்ச்சனாவை சொன்னால், இல்லை நிக்சன் அர்ச்சனாவை சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு குறையாயிடும். அவங்க ஏதோ அவங்கள பிடிக்கலை அதை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இது தினேஷே அடிக்கடி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு இரவு, அடுத்த நாள் இரவு அப்படியே போய்கிட்டே இருந்தது அந்த பிரச்சனை. தினேஷ் சொல்லும் போதெல்லாம், தினேஷ் தலைவராக இருக்கும் போதெல்லாம் நடந்த பிரச்சனை அது. அந்த ரெஸ்ட் ரூமை க்ளீன் பண்ணுற அந்த பிரச்சனை. ஆக வேலை சொன்னால் பிடிக்காது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அதனால் அவர் சொன்னதையும் மேற்கோள் காட்டி நம்ம சொல்லிடலாம், அப்போனா புரிஞ்சுப்பாங்க. இவ்வளோ நேரம் ரவீனா, மாயா, பூர்ணிமா ரவி, நிக்சன் என்ன பேசுனாங்களோ, அர்ச்சனாவை பற்றி என்ன பேசுனாங்களோ, அவங்க எது பண்ண மாட்டாங்களோ அதை அப்படியே அங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக அவங்க வந்து பாத்திரம் சுமால் பாஸ் வீட்டில் இருக்கிறாங்க, பாத்திரம்லாம் கழுவிக்கிட்டு இருக்காங்க, புலம்பிக்கிட்டே கழுவுறாங்க. எப்போ பாத்திரம் கழுவுனாலும் ஏதாவது ஒரு புலம்புவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. என்னமோ அவங்க மட்டும் தான் அந்த வீட்டில் பாத்திரம் கழுவுற மாதிரியே அவங்க பேசுவாங்க. அதுதான் நடக்குது. இந்த பக்கம் விஜய் வர்மாவும் தினேஷும் ஏதோ காய்கறிகள்லாம் ஏதோ கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அவங்க பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. வெளியே கார்டனில் மாயாவும் பூர்ணிமா ரவியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பூர்ணிமா ரவி பேசிக்கிட்டே தேங்காய் துருவிக்கிட்டு இருக்காங்க, தேங்காய் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சமையல் வேலைலாம் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. அர்ச்சனாவுக்கும் தினேஷுக்கும் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது போகுது. பெரிய வாக்குவாதம் இல்லை, அர்ச்சனா புலம்புறாங்க, தினேஷ் அதுக்கு பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. இவ்வளோ நேரம் இவங்க எல்லாம் என்ன பேசுனாங்களோ அதெல்லாம் உறுதிப்படுத்துகிற வகையில் தான் அர்ச்சனா நடந்துக்கிட்டு இருந்தாங்க. வெளியே தேங்காய் எடுத்துக்கிட்டே பூர்ணிமா ரவியும் மாயாவும் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, விஷ்ணுவுக்கும் பூர்ணிமா ரவிக்கும் கல்யாணம் ஆகிறத பற்றி பேசுகிறாங்க. விஷ்ணுவுக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட்டு, பூர்ணிமா ரவிக்கும் ஏஜ் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது இருந்தால் கூட பரவாயில்லையா பூர்ணிமா ரவிக்கு, இப்போ யார் உங்களை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறா அவங்க பேசுகிறாங்க, அது கூட பரவாயில்ல. ஆனால் அந்த மெச்சூரிட்டி டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, எப்போ பார்த்தாலும் சண்டை வரும், எப்படி வாழ்கிறது நான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏதோ இது சம்மந்தமாக தான் பேசுகிறாங்க. இதெல்லாம் தேவையா இது? இப்போ தான் அவங்க சிஸ்டர் வந்து அறவே வேண்டாம் அறவே வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்க.
இன்னமுமா உங்களுக்கு புரியல? இதெல்லாம் ஓவர் பேச்சாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் கமல் சார் வந்து பேசுகிறாங்க. உங்கள் குடும்பத்தின் அங்கத்தினர்கள்லாம் வந்திருந்தாங்க, நிறையா அறிவுரைகள் அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க, நிறையா அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருந்திருக்கும். சொல்லுங்கள், என்ன அனுபவம் உங்களுக்கு கிடைச்சது, என்ன அறிவுரைகள் உங்களுக்கு கிடைச்சது, அந்த அறிவுரைகளில் ஏற்புடைய அறிவுரைகள் எது, ஏற்க முடியாத அறிவுரைகள் எது, எல்லாத்தையும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வாரம் கமல் சார் ஏதாவது இந்த டாஸ்க்கை பற்றி பிரச்சனைகளை பற்றி தான் கேட்பாங்க. இந்த வாரம் அவங்க குடும்பத்தின் அங்கத்தினர்கள் வந்ததுனால அது சார்பாக அவங்களுடைய அனுபவம் எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. விசித்ரா மேடத்தை பற்றியும் பேசுகிறாங்க. இவ்வளோ நாள் வந்து நான் தான் மூத்தவர் இந்த வீட்லேயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க குடும்பத்தின் அங்கத்தினர்கள் வரும்பொழுது அவங்க வந்து குழந்தையாகவே மாறிட்டாங்களாம், அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் பேசுகிறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹஸ்பண்டு குழந்தைகள்லாம் பார்க்கும்போது ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது, ரொம்ப சந்தோஷம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பூர்ணிமா ரவி பேசுகிறாங்க. வெளியே நடக்கிறதெல்லாம் உள்ளே அவங்க எதுவும் சொல்லலை சார், காட்டிக்கல, நீ எப்போதும் போல் இரு, ஜாலியாக இரு அப்படிங்கிறதான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கமல் சார் வந்து இயக்குனர் பாலச்சந்தர் சாருக்கும் இவங்களுக்கும் கமல் சாருக்கும் இருக்கக்கூடிய அந்த பாச போராட்டத்தை பற்றிலாம் மேற்கோள் காட்டி பேசியிருந்தாங்க. இந்த தலைமுறைக்கு பாசம் அப்படிங்கிறது, அன்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் பேசுகிறாங்க. எங்கள் அம்மா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து டான்ஸ்லாம் ஆடினாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது சார் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மணிச்சந்திரா பேசியிருந்தாங்க. அவங்க எங்கள் அம்மா வந்து வந்ததுலேருந்து தெலுங்குலேயே பேசுனாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து தமிழில் பேச வச்சு பார்த்தேன். வீட்டிலலாம் நாங்கள் தெலுங்கு தான் சார் பேசிப்போம், இங்கே வந்து அவங்க தமிழில் பேச சொன்னால் அவங்க பேசுனாங்க. நான் எங்கள் அம்மாவே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க டான்ஸ்லாம் ஆடினாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ரவீனாலாம் சாப்பிட்டு நல்லா இருக்கா, நீயும் சாப்பிட்டு நல்லா இரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னு ரவீனாவை அவங்க வந்து சொல்லாமலே இருக்க மாட்டாங்க போல். ஏதோ ஒரு வகையில் ரவீனா பேசும்போது மணிச்சந்திராவை சொல்லிடுறாங்க, மணிச்சந்திரா பேசும்போது ரவீனாவை சொல்லிடுறாங்க. பாருங்கள், இப்போ கூட அப்படி தான் இருக்குது. அம்மா மட்டும் இல்லை சார், அண்ணா குழந்தை வந்திருந்தாங்க. அன்னைக்கு இந்த மாதிரி நடக்கும்போது அண்ணா குழந்தை எனக்கு வந்து ஆறுதலாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிஜமாவே அன்னைக்கு மணிச்சந்திரா வந்து இருக்கும்போது அவங்க அண்ணா குழந்தையோடு அவர் அழும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அது அவருக்கு கண்டிப்பாக ஆறுதலாக தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அர்ச்சனா பேசுகிறாங்க. எங்கள் அப்பா வந்தாங்க சார், நான் ஓடி போயிட்டு அவங்கள கட்டி பிடிச்சேன். அப்போ வந்து ஏதோ பொட்டு அவங்க சட்டையில் ஒட்டிடுச்சு, அதை கூட நான் சொன்னேன், அது ஞாபகமாக வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டாங்க. நாங்களாம் வீட்டில் பிக் பாஸை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அவங்களாம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கே வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். அது மட்டும் இல்லாமல் அப்பா மட்டும் இல்லை, தங்கச்சி வந்திருந்தாங்க. அவங்க லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் எனக்கு அட்வைஸ்லாம் சொல்கிற மாதிரிலாம் இருந்தது அப்படிங்கிறத திரும்பவும் சொல்லியிருந்தாங்க இங்கே அர்ச்சனா. அதுக்கப்புறம் விஷ்ணு பேசியிருந்தாங்க. அம்மா அப்பா வரல சார், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் சிஸ்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்க லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து அட்வைஸ்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் புதுசாக இருந்தது. அர்ச்சனா சொன்னதையே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் வர்மா பேசியிருந்தாங்க. அம்மா வந்திருந்தாங்க, ஓகே சார், பட்டு என்னுடைய பிரதர், என்னுடைய அண்ணா வந்திருந்தாங்க, அவங்கெல்லாம் பார்க்க முடியாது, நான் வேலைக்கு போவேன், அவர் வீட்டில் இருப்பார், அப்புறம் அவர் வேலைக்கு போயிடுவார், நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கவே முடியாது, நைட்டு வந்து படுக்க போயிடுவாங்க. இங்கே வந்து எங்கள் அண்ணா ஜாலியாக இருந்தாங்க, அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தா அவங்க டான்ஸ்லாம் ஆடினாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மாயா பேசுகிறாங்க, அம்மா வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஏன் வரக்கூடாதுன்னு நினச்சிங்க ஏன் அப்படிங்கிற மாதிரிலாம் கமல் சார் கேட்டாங்க. இல்லை சார், அவங்க இங்கே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஆட்டோ பிடிக்கணும், டாக்ஸி பிடிக்கணும், ஃப்ளைட்டு பிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் வர முடியும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை சார், இங்கே உள்ளே வரும்போது எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படிங்கன்னு பிக் பாஸ் சொன்னாங்க. இருந்தாலும் ஒரு பூவை வாங்கி தலையில் வச்சுட்டு வந்து அது எனக்கு கொடுத்தாங்க, ரோஸ் கொடுத்தாங்க, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அக்கா வந்திருந்தாங்க, அவங்களும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அனுபவத்தை வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரவீனா பேசுகிறாங்க, நான் ஏமாந்து போயிட்டேன் சார், நான் ஏமாந்து போயிட்டேன் சாருங்கிறாங்க. என்னடா ஏமாந்து போயிட்டேன்னா, அவங்க அம்மா வருவாங்கன்னு ஆசையாக இருந்தாங்க, ஆனால் வந்தவங்க யாரோ ஃப்ரெண்டோடைய அம்மாவான். அவங்க பேசின பேச்சு அப்படிங்கிறது பயங்கரமாக இருந்தது. அது அது சொல்லவே வேண்டாம், அது என்றைக்குமே மறக்க முடியாது, அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் நான் ஏமாந்துட்டேன் சார்னு ரவீனா சொன்னது நியாயமாக தான் இருந்தது. அண்ணா வந்திருந்தாங்க கூடவே, அவங்க எனக்கு அட்வைஸ்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க நான் வந்து போக சொன்னாங்க, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டாங்க இல்லைங்களா, போக சொல்லும்போது அவங்கள கட்டி பிடிச்சி நான் அழுதேன். இது வந்து அவங்கள தொட்டது கூட இல்லை, இப்போ வந்து நான் வந்து கட்டி பிடிச்சி அழற அளவுக்குலாம் இருந்தது, அதெல்லாம் நல்லா இருந்தது சார், புதுசாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்க அனுபவத்தை அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிக்சன் எழுந்து பேசுகிறாங்க. அவங்க அப்பாவை பற்றி சொல்ல என்ன இருக்குது, அவங்க அப்பா தான் பயங்கரமாக சம்பவம் பண்ணிட்டு போயிட்டாருங்க இல்லைங்களா. அதனால் அவர் டைரெக்டாக அவங்க அப்பாவை பற்றி பேசாமல் மற்ற வீட்டில் இருந்தவங்கெல்லாம் எல்லாம் வந்தாங்க சார், எல்லாமே என்னை ஒரு பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, நல்லா பேசுனாங்க அப்படிங்கிறதையே ஆரம்பத்தில் இப்படி தான் ஆரம்பித்தாங்க. மற்ற ஃபேமிலியை பற்றியே பேசுனாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6-7 மாதம் ஆச்சு சார், 8 மாதம் ஆச்சு, எங்கள் அப்பாக்கிட்ட பேசவே இல்லை, நான் சொல்லாத கூட தான் வந்துட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. என்ன பிளாக் பண்ணிட்டாங்களா நம்பர் அப்படிங்கிறதெல்லாம் கமல் சார் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஏன் பிளாக் பண்ணால் போய் நேரடியாலாம் சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா வரக்கூடாதுன்னு தான் சார் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், ஏன்டா வராரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த நடந்த சம்பவத்தெல்லாம் அவங்க வந்து பேசுகிறாங்க. கமல் சாரும் கிண்டல் பண்ணுறாங்க நிக்சனை. அதுக்கப்புறம் நிக்சனுக்காக பெற்றோர்களுடைய அறிவுரை பற்றி, அவங்க புரிதலை பற்றி கமல் சார் வந்து நிறைய பேசுனாங்க. அது எல்லாமே நிக்சன் சம்மந்தமாக பேசுனாங்க. ஏன்னா இப்போ மற்றவங்க எல்லாம் பேசுகிறதெல்லாம் சாதாரணமாக இருந்தது. ஆனால் நிக்சனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு அப்படிங்கிறது அது சரியாக ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு 6-7 மாதம் வந்து பிளாக் பண்ணுற அளவுக்கு இருக்குது இல்லைங்களா. இதெல்லாம் பார்த்த கமல் சார் வந்து கொஞ்சம் அட்வைஸ் வந்து ஸ்பெஷலாக பண்ணாங்க நிக்சனுக்கு. அதுக்கப்புறம் சில குடும்பத்தினர் அறிவுரை சொல்லும்போது சில போட்டியாளர்கள் வந்து இல்லை வெளியே பார்க்குறது வேறு, உள்ளே இருக்கிறது வேறு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்களாம். அதெல்லாம் கமல் சார் சொன்னாங்க. சில பேர் வந்து மௌனமாக இருந்தாங்க, ரவீனா மாதிரி அப்படியே உட்காந்து இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது கமல் சார் இங்கே வந்து சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அவங்க வீட்டில் அவ்வளோ பேச்சு மணிச்சந்திராவெல்லாம் திட்டும்போது அவங்க மௌனமாக இருந்திருக்க தேவையில்லை.
அவங்க கண்டிப்பாக வந்து அவர் மேலே தப்பு இல்லை, இங்கே எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி மணிச்சந்திரா பேசியிருந்தால் அது வந்து பிரச்சனையாகும். ஆனால் ரவீனா அவங்க வீட்டு ஆளுங்க கிட்ட அந்த மாதிரி சொல்லியிருந்தால் அது கொஞ்சம் பிரச்சனைலாம் வந்திருக்காது. இவ்வளோ தூரம் அவர் வந்து திட்டு வாங்கியிருக்க தேவையில்லை. இது வந்து ரவீனா வந்து பேசலாம். இவ்வளோ பேச்சு பேசுகிற ரவீனா வந்து அன்றைக்கி பேசியிருந்திருக்கலாம். அது எனக்கே ஒரு குறையாக இருந்தது. இதை மேற்கோள் காட்டுற விதத்தில் தான் அது அப்படியே உள்ளடக்கத்தை உள்ளடக்கி தான் அந்த வார்த்தையை அவங்க வந்து கமல் சார் வந்து பேசுகிறாங்க. இவ்வளோ பெரிய அந்த கருத்தை வந்து உள்ளடக்கி தான் அந்த ஒரு வார்த்தையில் பேசுகிறாங்க. ரவீனா மௌனமாக இருந்தாங்க, உட்காந்துருந்தாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம், இதுதான் சொல்ல வராங்க அவங்க. இப்போது எது ஏற்புடைய கருத்து, எது இப்போதுக்கு வந்து ஏற்றுக்க முடியாது, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் குடும்பத்தின் அங்கத்தினர்கள் சொன்ன அறிவுரையில் எது அப்படிங்கிற மாதிரி கமல் சார் கேட்குறாங்க. தினேஷ் எழுந்து பேசுகிறாங்க. ஒரே ஒரு அட்வைஸாக சார், அதாவது நான் வந்து கோபத்தில் ஏதாவது வார்த்தை விட்டுறேன், சத்தமாக பேசுகிறேன், அது பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா அம்மா சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஏற்றுக்கக்கூடிய வகையில் தான் சார் இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் எழுந்து பேசுகிறாங்க. எங்கள் அப்பா எப்போதும் சொல்லுவார் சார், நல்லவனாக இரு, ரொம்ப நல்லவனாக இருக்காத, வேலைக்கு ஆகாதுங்கிறதெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே கமல் சார் சொல்கிறாங்க, அதையே நான் மாற்றி சொல்கிறேன், நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவங்களாகவும் இருக்கலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் ஒருத்தங்களுக்கு மட்டும் சில பேருக்கு மட்டும் நல்லவங்களாக இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கணும், ரொம்பவே சாயக்கூடாது ஒரு பக்கமாக அப்படிங்கிற அறிவுரையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக அவங்க மாயா பூர்ணிமா கூடயே இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க கூடயே பேசுகிறது, அவங்க கூடயே பழகிறது, இப்படி தானே விக்ரம் இருந்தாங்க. இதை தான் வந்து கமல் சார் சொல்லியிருந்தாங்க. எல்லாரு கூடயும் பழகணும், எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டணும், ஒரு பக்கமே சாயக்கூடாது அப்படிங்கிறதான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்லியிருந்தாங்களா, விக்ரம் அப்பா யாரையும் நம்பக்கூடாதுன்னு. அதுக்கு தான் கமல் சார் சொல்லியிருந்தாங்க, இது வந்து விளையாட்டு, இங்கே வந்து உங்கள் நட்புக்காக யாரும் இங்கே வரலை, இது களத்தை புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அறிவுரை சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மணிச்சந்திரா எழுந்து பேசுகிறாங்க. ரவீனாவை பற்றி தான் பேசுவாங்க. ரவீனா எழுந்து பேசுனா மணிச்சந்திராவை பற்றி தான் பேசுவாங்க. அவங்க ஒன்றா சேர்ந்து விளையாண்ட அந்த டான்ஸ் மாரத்தான் டாஸ்கில் நடந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் ஏதாவது மாறி மாறி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் அங்கே நடக்கலை. அதுக்கப்புறம் அர்ச்சனா பேசுகிறாங்க. அவங்க விசித்ரா மேடத்தை பற்றி தான் பேசுவாங்க. முதல் வாரத்தில் அவங்கள பாதுகாத்தா இல்லைங்களா, அவங்க பெற்றோரும் அதுக்காக நன்றிலாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த நன்றியை எப்போதும் மறந்துடாத, சின்ன உதவியும் மறந்துடாத அப்படிங்கிற மாதிரி தான் அர்ச்சனாவுக்கு அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து அறிவுரை சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதே தான் இங்கேயும் அர்ச்சனா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனாவுடைய அம்மா ஒரு விஷயத்த சொன்னாங்களா, அதை வந்து மாற்றிக்க மாட்டாங்களா. என்ன அப்படின்னா, ஏதாவது நடக்கிறத போய் போய் எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாங்களா, எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்களா, அது வேண்டாம் அப்படிங்கிறத சொன்னாங்க. அது வந்து வேண்டாம் அப்படின்னு அவங்க சொன்னதுனால நான் அதை மாதிரி பண்ணேன் அப்படின்னா பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து நான் நடிக்கிற மாதிரி இருக்கும், நான் எப்போதும் இயல்பாக இருக்கிற மாதிரி இருந்துட்டால் நல்லது, அதனால் நான் வந்து அம்மா சொன்ன அந்த கருத்தை மட்டும் ஏற்றுக்கல சார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு எழுந்து பேசுகிறாங்க. அவங்க சிஸ்டர் வந்திருக்கும் போது அவங்க சொன்னது என்னென்னா, போகிறோம் போகிறோன்னு எதுக்காக சொல்கிற அப்படிங்கிறத அவங்க கேட்டிருந்தாங்க, அதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக மணிக்கணக்கில் அட்வைஸ் பண்ணுற, அதாவது பூர்ணிமா ரவிக்கு அட்வைஸ் பண்ணுறது, அவங்க கூட பேசுகிறது, அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதை தான் இங்கே வந்து விஷ்ணு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் எழுந்து பேசுகிறாங்க. அவங்க குடும்பத்தின் அங்கத்தினர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, விசித்ரா மேடத்துக்கு ஏற்கனவே நம்ம சொன்னது தான், நல்லா இருப்பாங்க, எல்லாம் நல்லா பழகுவாங்க. ஆனால் திங்கக்கிழமை ஏதாவது பிரச்சனை பண்ணிவிடுவாங்க. அப்புறம் பிரச்சனை பண்ணதுனால அவங்க போயிட்டு இவங்களை வந்து நாமினேஷன் பண்ணிவிடுவாங்க. இவங்க அந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. அப்போ அமைதியாக இருந்திருந்தால் அவங்க வரவே மாட்டாங்க. இந்த வாரம் வந்தது கூட அப்படி தான். அவங்க பூர்ணிமா கிட்ட, மாயா கிட்ட, தினேஷ் கிட்ட சண்டை போடாமல் இருந்தாங்கன்னா வந்திருக்கவே மாட்டாங்க. அதை சொல்லிட்டு போனாங்க. அது கரெக்டாக தான் அவங்க சொன்னாங்க. நம்ம அவங்க சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம், அதை சொல்லிட்டாங்க. அதை தான் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் இதுதான் சார் சொன்னாங்க அப்படிங்கிறத. அப்புறம் விஜயவர்மா இருந்து பேசுகிறாங்க, வெளியே நிறைய காத்திருக்கு, இந்த ஷோ மட்டும் இல்லை, வெளியே உனக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்களாம். அதுக்கப்புறம் மாயாலேருந்து பேசுகிறாங்க, அவங்க அம்மா எதுவும் அட்வைஸ் பண்ணலை பெருசாக, ஆனால் அக்கா வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப நம்பாத அப்படிங்கிறத சொன்னாங்களாம். இப்போ யாரை சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா என்ன, இப்போ விக்ரம சொல்கிறாங்களா? அப்போ இவங்க விக்ரம் இவங்க சொல்லலாம், எழுந்து ஏதாவது பேசலாம், விக்ரம் கோவப்பட மாட்டார். ஆனால் விக்ரம் ஏதாவது எழுந்து பேசுனா அது மாயாவுக்கு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப விமர்சனம் பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கமல் சார் வந்து பேரண்ட்ஸுடைய அறிவுரையில் வந்து பெருசாக எதுவும் பேசலை. ஆனால் மாயா வந்து பேரண்ட்ஸுடைய அறிவுரையை வந்து அவங்களுக்கே பதில் தர வகையில் கேமரா முன்னாடி நின்று அவங்களே திட்டக்கூடிய காட்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இவங்க ஏதாவது சொல்லணும், கேமுக்காக ஏதாவது பேசணும் அப்படின்னா விக்ரம் ஏதாவது சொல்லலாம், பேசலாம். ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் தான் சில பேர் பேசுனாங்க, எல்லாரையும் தான் பேசுனாங்க அப்படிலாம் மணிச்சந்திரா கதறி இருக்கணும் கேமரா முன்னாடி. அதெல்லாம் அவர் பண்ணலை. அதனால் பேரண்ட்ஸ் வந்தாங்க, அவங்க ஏதாவது அறிவுரை சொன்னாங்க, பிடிக்காததை கூட ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம், அதெல்லாம் வெளிக்காட்டிகிட்டு இருக்க முடியாது. ஆனால் அந்த வீட்லேயே அதை வெளிக்காட்டக்கூடிய நபராக, பேரண்ட்ஸுக்கே வந்து பதில் தரக்கூடிய வகையில், அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடிய வகையில் பேசக்கூடிய நபராக மாயா இருக்கிறாங்க. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ஏன்னா ஒரு கேமில் வந்து அவங்க பேசுகிறாங்க, அப்படியே ஒரு பெருந்தன்மையாக அதை விட்டுட்டு போயிடலாம். மாயாவுடைய புத்தி அப்படிங்கிறது இதில் நமக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் பூர்ணிமா எழுந்து பேசுகிறாங்க. அவங்க கமல் சார்லாம் திட்டுறாங்க இல்லைங்களா, அவங்க அம்மா கேட்டாங்களா, கமல் சார் திட்டினது முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு எதுக்காக இப்படி இருக்க, ஏதாவது குறைகள் சொன்னாங்கன்னா அதை வந்து சரி பண்ணி திருந்தி அங்கே கேம் விளையாடு, முகம் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். கமல் சார் திட்டினாராம். அவர் இன்னும் திட்டவே ஆரம்பிக்கலை. அவர் ஒரு பர்சன்டேஜ் கூட திட்டல. அவர்லாம் திட்டினா ரொம்ப கடுமையாக இருக்கும். அதுதான் கமல் சார் சொன்னாங்க சிரிச்சுக்கிட்டே, நான்லாம் திட்டவே இல்லைம்மா உங்களை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கைத்தட்டி சிரித்தாங்க கமல் சார் சொன்னதும். என்ன திட்டுறேன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. அவங்களுக்கே ஷாக் ஆகிடுச்சு. அவங்களாம் திட்டவே ஆரம்பிக்கலையே, திட்டியிருந்தால் அந்த ஷோவே வேறு மாதிரி ஆயிருந்திருக்கும். ஒருவேளை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சொன்ன மாதிரி நான் முகம் தூக்கி வைக்காமல் அவங்க சொன்ன மாதிரி நல்லா விளையாண்டுருந்தேன் அப்படின்னா இப்போ ஒரு டாப் பிளேயராக கூட நான் இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்பா நீங்களா டாப் பிளேயரு, இப்போ பரவாயில்ல, இவ்வளோ நாள் நீங்கள் இருந்தீங்க பாருங்கள், இதுதான் எல்லாரையுமே அதிர்ஷ்டம். விக்ரம் அதிர்ஷ்டம்னாங்க, ஐசு அதிர்ஷ்டம்னாங்க, அக்ஷய உதயகுமார் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டில் இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னை பொறுத்தளவுக்கு மாயா அதிர்ஷ்டசாலி, விஷ்ணு அதிர்ஷ்டசாலி, பூர்ணிமா அதிர்ஷ்டசாலி, இவங்களை விட ஒரு அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்க போகுது இந்த பிக் பாஸ் வீட்டில்?
இவங்க மற்றவங்கள அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னாங்க. இவங்க இவ்வளோ நாள் இப்போ என்னத்தை இங்கே கிழிச்சாங்க? ஒன்றும் பண்ணலை, பிரச்சனையை தான் உண்டு பண்ணாங்க. எல்லோரும் நல்லா விளையாண்டுட்டு இருந்தவங்கெல்லாம் விளையாட்டை கெடுத்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. ஆனால் இவங்க மட்டும் சேஃப்டியாக அந்த வீட்டில் நல்லா இருக்கிறாங்க, இவ்வளோ நாள் இருக்காங்க, டாப் பிளேயர் அளவுக்கு அவங்க பேசுகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஃபைனலில் நான் வின்னர் அப்படிங்கிற அளவுக்குலாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நினப்பு அப்படி இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் அவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மனசுக்குள்ளே அவங்க நினைக்கிறாங்க, நம்ம இவ்வளோ நாள் இங்கே இருக்கிறதுனால நம்ம நல்லா தான் விளையாடுறோம் போல், மக்கள் நம்மளை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது நமக்கு சரியான அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கல. நாமினேஷனில் வரும்பொழுது அதுக்கு கீழே யாராவது கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறவங்க வர்றதுனால அவங்க வெளியே போயிடுறாங்க, அவங்க சேவ் ஆயிடுறாங்க. இந்த மாதிரியே நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, சில வாரம் நாமினேஷனில் வராமையே இருக்கிறாங்க. அதனால் அவங்கள வந்து வீட்டுக்கு வெளியே அனுப்ப முடியல, அதுதான் பிரச்சனை. ஆனால் இவங்களுக்கு இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தான் டாப் பிளேயர், சிறந்த பிளேயர் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இதுதான் பூர்ணிமா ரவியும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரவீனா எழுந்து பேசுகிறாங்க. அவங்க என்னத்தை பேச போகிறாங்க, மணிச்சந்திரா தான், நீயும் கேமை வந்து கெடுத்துக்கிட்டு மணிச்சந்திராவுடைய கேமையும் கெடுக்காத, மணிச்சந்திரா மட்டும் வீட்டில் இல்லை, எல்லாரு கூடயும் பேசு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு இவங்க கடைசி வரைக்கும் இருக்கிற வரைக்கும் இதையே சொல்லிக்கிட்டு இருக்க போகிறாங்க போல். அவங்க சொல்லி தான் இவங்களுக்கு தெரியணுமா? அவங்க சொல்லாமலே இவங்களுக்கு தெரியாதா? இவங்க என்ன குழந்தையா? நல்லா பயங்கரமாக பேசுகிறாங்க, நல்லா அறிவாக பேசுகிறாங்க எழுந்து பேசும்போது மட்டும். அப்புறம் குழந்தையா நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அந்த வீட்டில். உண்மையாக அப்படி குழந்தையா இருக்கிற மாதிரியும் ஒன்றும் தெரியாதவங்க மாதிரியும் விளையாண்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க ரவீனா. பேர் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அப்படின்னு அவங்க 3 பேரை சொன்னோம். பேர் அதிர்ஷ்டம் உள்ளவங்க யாருன்னா ரவீனா தான். அவங்க அப்படியே குழந்தையா நடிச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் அங்கே அப்படியே இருந்துக்கிட்டு இருக்காங்க. பயங்கரமான அதிர்ஷ்டம் கொண்டவங்க யார் அப்படின்னா ரவீனா தான். அதே தான் சொல்கிறாங்க இங்கே மணிச்சந்திரா. அவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க, மணிச்சந்திரா மணிச்சந்திரா மணிச்சந்திரா. அதை தவிர அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, பாவம். அதுக்கப்புறம் ரவீனா ரொம்ப யோசிச்சாங்களாம். ரூம் போட்டு யோசிக்க வேண்டியது தானே, யார் இந்த பிக் பாஸ் கரன்சியை கொடுத்தது, இவங்க மேலே தப்பா, இல்லை வந்து இவங்க மணிச்சந்திரா வந்து சப்போர்ட்டாக பேசலை இல்லைங்களா, இது யார் மேலே தப்பு, வீட்டில் இருக்கிறவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு நான் பயங்கரமாக யோசித்தேன். படுத்தெல்லாம் யோசித்தேன், நின்று யோசித்தேன், உட்காந்து யோசித்தேன். அப்புறம் தான் தெரிந்தது, நான் தான் அந்த பிக் பாஸ் கரன்சியை மணிச்சந்திராவுக்கு கொடுத்தேன், அது என் மேலே தான் தப்பு அப்படிங்கிறத. அப்புறம் தப்பு உன் மேலே இருக்குன்னா அவரை திட்ட சொல்லி ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, மௌனமாக உட்காந்துருந்தீங்க, கேட்க வேண்டியது தானே. இதுக்கு என்ன ஒரு வாரமாக ஆகணும் உங்களுக்கு யோசிச்சு? அதாவது இதுதான் அப்படியே குழந்தைத்தனமாக ஒன்றும் அறியாதவர் புரியாதவர் மாதிரியே பேசிக்கிட்டு நல்லா கேமில் அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டு கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க ரவீனா. இன்றைக்கி கூட விக்ரம் தான் போனதாக பேசப்படுது. ஞாயிற்றுக்கிழமை அது தெரிஞ்சிடும். என்ன இவங்க பாருங்க தப்பிச்சுட்டே இருக்காங்க, விக்ரம் தான் போகிறாங்க. இங்கே மாயா, பூர்ணிமா, விஷ்ணு, ரவீனா இப்படி எல்லாருமே அங்கே இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்களாம் அப்புறம் லாஸ்ட்டாக தான் போவாங்க. அப்போ கொஞ்சம் நல்லவங்களாக இருக்கிறாங்க அவங்க, சரியாக சில இடத்துல ரொம்ப சண்டை போடாதவங்களா, பேசாதவங்களா, சத்தம் போட்டு பேசாதவங்களா, பிரச்சனையை உண்டு பண்ணாதவர்களா, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வெளியே போகிறாங்க. அவங்களுக்கு பேர் என்ன, சரியாக கேம் விளையாடாதவங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஆக இப்போ என்ன இங்கே நான் ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்து சொல்லக்கூடிய ஒன்று தான், நல்லா பண்ணணும், எது பண்ணாலும் சத்தமாக பண்ணணும், பிரச்சனை பண்ணணும். அது வந்து பாசிட்டிவாக எது பண்ணாலும் சரி, நெகட்டிவாக எது பண்ணாலும் சரி, ஆக சத்தமாக பண்ணணும். அப்போ தான் அந்த வீட்டில் இருக்க முடியும். இதுதான் இப்போ மௌனமாக அமைதியாக நேர்மையாக இருக்கிறவங்களில் யார் இருக்கானா விஜய் வர்மா மட்டும் தான் அங்கே இருக்கிறாரு. அவர் நிலைமை என்ன ஆகுங்கிறது தெரியல. அவர் மட்டும் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்காரு. விக்ரமும் போயிட்டார். அவர் அமைதியாக நல்லா தான் இருந்தார், நல்லவர் தான் அவர். ஆனால் இங்கே வாய்ப்பு இல்லை, நல்லவங்களுக்கு காலம் இல்லை அப்படிங்கிற அந்த பழமொழியை தான் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நிக்சன் எழுந்து பேசுகிறாங்க. அவங்க அப்பா சொன்ன விஷயம் ரெண்டு தான், கோவப்படாதுன்னு சொன்னாங்க, கோவப்பட்டு பேசுகிறதுக்கு முன்னாடி வார்த்தையை யோசித்து பேசுன்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு விஷயம் சொன்னாங்க. நான் அதை அப்படியே ஏற்றுக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. உடனே கமல் சார் வந்து ஏற்பு இல்லாதது எது, உங்கள் அப்பா சொன்னதில் ஏற்றுக்கிட்டதில் ரெண்டு, ஏற்பு இல்லாதது எது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நிக்சன் சொல்கிறாங்க, எதுவும் இல்லை சார், இது ரெண்டு தான் சொன்னாங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனே கமல் சார் வந்து திரும்பவும் பிளாக் பண்ணிட்டீங்க, பிளாக் ஆகிடுச்சு உடனே அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க. அதையே கிண்டல் பண்ணுறாங்க நிக்சனை. எல்லாரும் சிரிக்கிறாங்க. இந்த வீடியோனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலில் டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.